இவ யார் ஜாடையில இருக்கா அகல்யா?
உனக்கு எப்படி தோணுது?
அப்படியே நம்ம கதிரை உரிச்சு வச்சிருக்கிற மாதிரி இல்ல? கதிர் கூட இப்படிதான் சிரிக்கும் போது பட்டும் படாம தான் சிரிப்பான். உனக்கு வேற ஏதாவது பேர் வைக்கிறதுக்கு பதிலா குட்டி கதிர்னு பேரை மாத்தி வச்சிடலாமா? என்னடா தங்கம்?
போதும் சிவா, குழந்தைய குடு குடு. என்ன பேசணும்னு நினைச்சோ அதை நேரடியா பேசு.
அகல்யா, கதிர் என்னோட வீட்டுக்கு வந்திருந்தான்.
ம்,
என்ன
ஆமா, உங்க அண்ணன் உன் வீட்டுக்கு வர்றதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இது நான் ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா? சரி, நமக்குள்ள என்ன மறைச்சு வச்சு பேசிக்கிட்டு நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். இங்க பாரு, கதிர் உன்னை சமாதானப்படுத்த சொல்லி என்கிட்ட சொன்னான். ஏன் இப்ப அவன் முன்ன மாதிரி இல்லப்பா, ரொம்ப மாறிட்டான். அவன் பண்ண தப்பா நினைச்சு ஃபீல் பண்றான். அவனுக்கு உன்னை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். அதுக்காக அவன் பண்ணதெல்லாம் சரின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏதோ கெட்ட நேரம் பண்ணிட்டான். இப்போ அதை உணர்ந்து வரும்போது நீ தானே கொஞ்சம் மன்னிச்சியாது.
போதும், நிறுத்துறியா சிவா? உங்க அண்ணன் பண்ண எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில அவர் உணர்ந்துட்டாருன்னு சொல்றியே. நான் பட்ட வலியும் வேதனையும் எப்படி சிவா உன்னால மறக்க முடிஞ்சது?
இல்ல அகல்யா, அது வந்து
இல்ல சிவா, நீங்க வந்திருக்கிறது என்னோட ஃப்ரெண்டா இல்ல, உங்க அண்ணனோட தம்பியா. அதான் உன் ஃப்ரெண்டு பக்கம் இருக்கிற நியாயத்தை உன்னால பார்க்க முடியல. எனக்கு நீ முதல்ல ஃப்ரெண்ட், அப்புறம் தான் உறவுக்காரன். உன்னை நான் இங்க அலோவ் பண்றதே உறவுக்காரன்ற முறையில இல்ல, ஃப்ரெண்டுன்ற உரிமையில தான். அந்த புனிதமான நட்புக்கான மரியாதையில இருந்து நீ இது வரைக்கும் தவறவே இல்ல. ஆனா இன்னைக்கு எப்படி சிவா உன்னால உன் அண்ணன் பக்கம் பேச முடியுது? அந்த அளவுக்கு நீ சுயநலவாதி ஆயிட்டியா?
அகல்யா, நான்
நட்பை விட உனக்கு உன் அண்ணனோட வாழ்க்கை முக்கியமா போயிடுச்சுல்ல?
என்ன கொஞ்சம் பேச விடுறியா? ரெண்டு சைடும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு சாதாரண மனுஷனா தான் நான் இங்க வந்திருக்கேன். என் அண்ணனும் என் ஃப்ரெண்டும் பழையபடி சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறது சுயநலம்னா நான் ஒரு சுயநலவாதியாவே இருந்துட்டு போறேன். குழந்தைய தூக்கிட்டு நேரா உன் வீட்டுக்கு வந்துட்டேன். உன் கோபத்துல நியாயம் இருக்கு, நான் தப்புன்னு சொல்ல. ஆனா எதுக்காக இதெல்லாம் பண்ண? கதிர் திருந்தணுங்கிறதுக்காக தானே. இப்போ அவன் திருந்தி வரும்போது நீ உதாசீனப்படுத்துறியே. கதிரையும் உதாசீனப்படுத்தி எங்களையும் வேதனைப்படுத்தி நீ என்ன செய்ய போற?
தனியா வாழ போறேன். என்ன அணு அணுவா சித்திரவதை பண்ண உங்க அண்ணனோட இனிமே என்னால சேர்ந்து வாழ முடியாது.
இப்ப நான் சொன்னது உனக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஆனா என்னோட ஃப்ரெண்டு சிவாவா நீ இதை யோசிச்சு பார்த்தா ஏன் முடிவு சரியா இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், கடைசி வரைக்கும் நீ எனக்கு நல்ல தோழனாவும் நான் உனக்கு நல்ல தோழியாவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதை முடிவு பண்ண வேண்டியது நீதான். உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா இல்ல ரிலேஷன்ஷிப் வேணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னா இன்னொரு முறை கதிரை பத்தியோ அவர் கூட சேர்ந்து வாழ்றத பத்தியோ இங்க பேச வராத. சிவா, எதுவுமே பேசாம போனா என்ன அர்த்தம்?
எனக்கு என்னோட ஃப்ரெண்டு வேணும்னு அர்த்தம்.
தம்பி தம்பி,
ம், யார் நீங்க?
சிவா இல்லையா?
சிவா சாரை பார்க்க வந்தீங்களா? அவர் இங்க இல்லை சார்.
எப்போ வருவார்?
இனிமே அவர் வரமாட்டார் சார்.
வரமாட்டார்னா
அவர் வேலையை விட்டார் சார்.
கொஞ்சம் விளக்கமாக சொல்லு தம்பி.
சார் நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் சிவாவோட மாமனார்.
வணக்கம் சார். சாரி சார், நீங்க யாருன்னு தெரியாம ஏதோ தப்பா பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க சார்.
ம் ம் பரவாயில்ல பரவாயில்ல, இந்தா
சார் இது எதுக்கு சார்?
சும்மா வச்சுக்கப்பா. சிவா எப்போவில இருந்து வேலைக்கு வர்றதில்ல?
சார் வந்து
சரி இந்தா சொல்லு.
சார், சிவா சாருக்கும் மீரா மேடத்துக்கும் ஏதோ சண்டை போல இருக்கு சார்.
ஆ
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு ஒன்றா வருவாங்க, ஒன்றா தான் போவாங்க. இப்போ சமீப காலமாக சிவா சார் ஆஃபீஸில் இருந்தா மீரா மேடம் வர்றதில்ல, மீரா மேடம் ஆஃபீஸில் இருந்தா சிவா சார் வர்றதில்ல. ரெண்டு பேரும் ஃபோனில் கூட பேசிக்கிறது இல்லைன்னா பார்த்துங்களேன். ஒரு நாள் நேராக வேகமாக சிவா சார் ஆஃபீஸ்க்குள்ளே வந்தார். டே சுரேஷ் வாடான்னு கூப்பிட்டு பீரோவை திறந்து ஃபைல்லாம் ஒவ்வொன்றா எல்லாத்தையும் எடுத்து போட்டு, இனிமேல் எனக்கு இந்த ஆஃபீஸுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, மீரா மேடம் வந்தால் சொல்லிடுன்னு சொல்லி குட் பாயிட்டு போயிட்டார் சார். எனக்கு ஒன்றுமே புரியல, கையும் இல்லை காலும் இல்லை. நான் உடனே மீரா மேடத்துக்கு ஃபோனை போட்டு, மேடம் இந்த மாதிரி சிவா சார் வந்து எல்லா ஃபைலையும் எடுத்து போட்டு போயிட்டார் மேடம், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோன்னே ரொம்ப கூலாக விட்டுடு, பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க சார். எனக்கு ஒன்றுமே புரியல சார். அதுலேருந்து இந்த ஆஃபீஸுக்கு ஸ்டாஃப்ஸுங்கெல்லாம் ஒழுங்காக வேலைக்கு வர்றதில்ல சார். சிவா சாரும் வர்றதில்ல சார். நான் ஒருத்தன் தான் இந்த ஆஃபீஸை கட்டி அழுதுகிட்டு இருக்கேன் சார்.
சார், இனிமே ஏதாவது டீட்டெயில் வேணும்னா அடிக்கடி ஆஃபீஸ் பக்கம் வந்துட்டு போங்க.
அப்பா,
டேய் சிவா, வாடா உட்காரு.
கதிர் ஆஃபீஸ்க்கு போயிட்டானா?
அவன் அப்பே புரட்டு போயிட்டானே, என்ன விஷயம்?
லஞ்சுக்கு வீட்டுக்கு வரோண்ணா.
வா சிவா, அப்படி ஒண்ணு சொல்லிட்டு போல, ஆனா வந்தாலும் வந்துருவான். ஆமா, நீ அகல்யாவை போய் பாத்தியா?
பார்த்தேன். அது விஷயமா பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்னடா சொன்னா?
நானும் அகல்யாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால அவகிட்ட போய் என்ன அவன் பேச சொன்னான். ஆனா அவ அதே ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு காரணமா காட்டி என்னை எதுவுமே பேச விடாத மாதிரி பண்ணிட்டா.
என்னடா சொல்ற?
அப்பா, கதிரை மன்னிக்கிறதுக்கு அகல்யா தயாரா இல்லை. எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். அவ தன்னோட முடிவுல இருந்து கொஞ்சம் கூட மாறுற மாதிரி இல்லை. என்னாலையும் ஒரு லெவலுக்கு மேல அவளை ஃபோர்ஸ் பண்ண முடியல. இது எப்படி கதிர்கிட்ட சொல்ல போறேங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவ ரொம்ப நம்பிக்கையோட என்ன அனுப்பிச்சு வச்சான். அவ மன்னிக்க மாட்டேன்னு சொன்னதை சொன்னா அவன் எப்படி தாங்குவான், என்ன ரியாக்ட் பண்ணுவான் எனக்கு தெரியல. அதான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லி நீங்க தான் இதை பக்குவமா அவங்க கிட்ட எடுத்து சொல்லணும்.
என்னால எப்படிடா சொல்ல முடியும்? அவன் மனசுல எப்பவும் குழந்தைய பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு காலையில கூட நீ போய் அகல்யா கிட்ட பேச போற, அவ கண்டிப்பா வந்துருவான்னு நம்பிக்கையோட என்கிட்ட சொல்லிட்டு போனான்.
இப்ப இந்த விஷயத்தை அவன் கேள்விப்பட்டா என்ன ஆவானே தெரியலப்பா.
என்ன பண்றது ராஜி, கதிர் சந்தோஷமா இருக்கக்கூடாதுங்கிறது தான் அந்த ஆண்டவனோட விருப்பம் போல இருக்கு.
அம்மா இங்க பாரு, அழாத, சொன்னா கேளுமா. இங்க பாரு, என்னால இப்ப முடியலன்னாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியாவது அவளை இங்க வர வச்சிடலாம். ஓகே, தயவு செஞ்சு அழாத. சரிப்பா, கதிர் வரதுக்குள்ள நான் இங்கிருந்து கிளம்புறேன். வரேன், வரேம்மா.
சிவா, என்ன நீ ஆபீஸ் வரேன்னா இங்க வந்துட்ட? அகல்யா பாத்தியா? பேசுனியா? என்னடா சொன்னா? வரேன்னு சொன்னாளா? சிவா சொல்லுடா.
அது வந்து
அப்பா, சிவா என்னம்மா சொன்னா? அப்பா, சிவா ஏதாவது சொன்னானா? அம்மா நீயாவது சொல்லுமா, அகல்யா என்னம்மா சொன்னா? ஓ, உன்கிட்டயும் அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா?
ஆமா.
நீ கூப்பிட்டே அவ வர முடியாதுன்னு சொல்லிட்டானா? என் மேல அவளுக்கு எவ்வளவு வெறுப்பு இருக்குன்னு புரிஞ்சு போச்சுடா.
இல்லைண்ணா, எல்லாம் கொஞ்ச நாள் சரியாயிடும்.
உன்கிட்டயே வரமாட்டேன்னு சொல்லிட்டாடா. அந்த அளவுக்கு நான் அவளை குடும்பப்படுத்திருக்கேன்டா. தப்பு எல்லாமே என் மேலதான். அகல்யா மேல எந்த தப்புமே இல்லடா. அந்த டாக்டர் சொல்லுவான், அவன் சொன்னா அத நான் நம்பணுமா? நான் நம்பி இருக்க கூடாதுல்ல? அப்ப தப்பெல்லாம் என் மேலதானே? இன்னைக்கும் நான் ஒரு பெரிய பார்மசி கம்பெனிக்கு ஓனர். இப்படி மெடிக்கல் லைன்ல இருந்துகிட்டே நான் நம்பி இருக்கேன்டா. தப்பு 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 என் மேலதான்டா.
அண்ணா அண்ணா பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அண்ணா,
கதிர், என்னடா
அம்மா,
ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னாச்சு உனக்கு?
அகல்யா மேல எந்த தப்புமே இல்லம்மா. அகல்யா மேல எந்த தப்புமே இல்ல. என் மேலதாம்மா தப்பு இருக்கு. அதனாலதான் அகல்யா வரமாட்டேன்னு சொல்லிட்டாமா. உங்க யார் மேலேயுமே தப்பு இல்லம்மா. தப்பெல்லாம் என் மேலதான்.
கதிர்
ப்ளீஸ் சொன்னா கேளு ப்ளீஸ்.
வேண்டாம்டா.
தப்பெல்லாம் என் மேலதான்.
கதிர்,
தப்பு பண்ணவன் நாமா, தப்பு செஞ்சவன் நான்.
டேய் கதிர்,
Ahalya எப்படிம்மா இங்க வருவா? வரமாட்டாமா?
என்னங்க என்னங்க இதெல்லாம்?
தப்பு.
எனக்கு ஒண்ணும் புரியல ராஜி. எல்லாம் கடவுள் விட்ட வழி. நல்லது நடக்கும் நம்புவோம்.
அம்மா என்ன அது?
அவனை பாருடா எப்படி இருக்க.
இப்ப நீ அழுறதுனால என்ன நடக்க போகுது? இங்க பாரு, அழுகை அழுகை நிறுத்து. அவனை கொஞ்சம் பார்த்துக்கோ. என்ன ரொம்ப ஒரு மாதிரி இருக்கான். அப்பா கவலைப்படாதீங்கப்பா, கண்டிப்பா கூடிய சீக்கிரமே நல்லது நடக்கும். நம்பிக்கையோட இருங்க.
கதிர்,
Ahalya,
கதிர்,
Ahalya,
கதிர்,
Ahalya, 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 Ahalya,
Ahalya, Ahalya.